அதிவேக இன்டர்நெட் திட்டம் மற்றும் பொது இடங்களில் இலவச வைஃபை திட்டம் கிராமப்புறங்களில் முழு வளர்ச்சிக்கான புரட்சியை ஏற்படுத்தும், தற்சார்பு இந்தியாவை விரைவில் உருவாக்கும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. பொதுத்தரவு அலுவலகங்களின் மூலம் பொது வைஃபை இன்டர்நெட் ஒர்க் அமைப்பதற்கான தொலைத்தொடர்பு துறையின் திட்டத்திற்கு பிரதமர் மோடி தலைமையிலான அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதன் மூலம் எந்தவித உரிம கட்டணமும் இல்லாமல் பொது இடங்களில் அகண்ட அலைவரிசை வைஃபை வசதிகளை நாடு முழுவதும் உள்ள டேட்டா என்ட்ரி அலுவலகங்களின் மூலமாக பெற முடியும். நாட்டில் பொது வைஃபை நெட்வொர்க் வளர்ச்சியை இந்த திட்டம் ஊக்கப்படுத்தும். இதனால் அகண்ட அலைவரிசை இணைய வசதி மூலம் வருமானமும் வேலை வாய்ப்புகளும் பெருகி மக்களுக்கு நன்மை கிடைக்கும். பி எம் வாணி என்று அழைக்கப்படும் இந்த பொது வைஃபை நெட்வொர்க் சர்வீஸ் பல்வேறு அமைப்புகளால் செயல்படுத்தப்படும். இந்த திட்டத்திற்கு பிரதமர் திரு narendra modi தலைமையில் நடந்த அமைச்சரவைக் கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டது. அமைச்சரவை கூட்டத்திற்கு பின் மத்திய அமைச்சர் திரு ரவிசங்கர் பிரசாத் பேசுகையில், நாடு முழுவதும் பெரிய வைபை நெட்வொர்க் ஏற்படுத்த P M WiFi access network துவங்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இதற்காக நாடு முழுவதும் பொது தகவல் மையங்கள் அமைக்கப்படும். இதற்காக எந்த கட்டணமும் பதிவும் செய்ய தேவையில்லை. கொச்சியிலிருந்து லட்சத்தீவிற்கு கடலுக்கு அடியில் ஆப்டிக்கல் ஃபைபர் கேபிள் மூலம் இணைப்பு ஏற்படுத்தும் திட்டத்திற்கும் ஒப்புதல் அளிக்கப்பட்டது என்றார். நாடு முழுவதும் பொது இடங்களில் ஏற்படுத்தப்படவுள்ள இந்த இலவச வசதிக்காக ஒரு கோடி டேட்டா சென்டர்களை திறக்க மந்திரி சபை ஒப்புதல் அளித்துள்ளது என்றார். இதன் மூலம் லட்சக்கணக்கானவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுவதுடன் கிராமப்புறங்களில் இணையதள புரட்சி ஏற்படும். தொலைபேசிகள் மூலமாகவே அனைத்து சேவை துறைகளும் மிக சிறப்பாக செயல்பட முடியும். நகர்ப்புறங்கள் போலவே சேவை தொடர்பான துறைகளில் இதனால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். மேலும் புதிய வேளாண் சட்டங்கள் படி விவசாயிகளுக்கு வழங்கப்பட்ட திறந்த வெளி சந்தைகளை பயன்படுத்தி விவசாயத்தில் அதிக லாபம் பெறவும், என்னென்ன விவசாய பொருட்களுக்கு நாட்டில் எந்த இடத்தில் கிராக்கி ஏற்பட்டுள்ளது, விவசாய பொருட்களின் உண்மையான சந்தை விலை என்ன என்பது குறித்தும் இதன் மூலம் உடனுக்குடன் அறிய முடியும். மேலும் கிராமப்புற மாணவர்கள் நிறுவனங்கள் நடத்தும் ஆன்லைன் தேர்வில் பங்கு பெற முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிச்சயம் இந்த திட்டம் இந்திய கிராமப்புறங்களில் புதிய வளர்ச்சிக்கான புரட்சியை ஏற்படுத்தும் என்று கூறப்படுகிறது.